இப்போ யோசி எல்லாரும் ஆடு மேய்க்க போயிட்டாங்க, யோசேப்பு மட்டும் வீட்டில் இருக்கிறான். மகனே யோசேப்புன்னு சொன்ன உடனே அவன் உன்னை அனுப்ப போகிறேன்னு சொன்ன உடனே எஸ் டேடி. அருமையான வாலிப தங்கச்சி தங்கச்சி எங்கள் அப்பா சொன்ன வேலையை உடனே செய்து கொடுப்பேன். பிள்ளை கைத்துங்க, எங்கள் அப்பா அம்மா சொன்ன வேலையை உடனே செய்து கொடுப்பேன். ஒன்று என்னாச்சு சௌமியா வாய்ப்பு இல்லை, நீ தங்கச்சி குட்டி எங்கள் அப்பா அம்மா சொன்ன வாலிப தம்பி சூப்பர், காட் பிளஸ் you. பாருங்க, சொன்ன உடனே உடனே செய்து எஸ் டேடி அப்படிங்க. ஆனால் யாரு கூப்பிட்டாலும் காது கேட்கும். பெத்த தாய் தம்ம கூட்டம் என்ன செய்யாது, பிள்ளைகளுக்கு காது கேட்கவே கேட்காது. பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்துக்கிறான், ஏ பாபு உங்க அம்மா உன்னை கூப்பிடுறான்னு ஓடி வந்தான். எங்க அம்மாவை போக சொல்லு, எங்க அம்மா தொழிற்காலே தொல்லை பிடிச்சவன் திட்டி விட்டுட்டான். மறுபடியும் அந்த பையன் ஓடி வந்தான், ஏ பாபு உங்க அப்பா வந்திருக்கா உன்னை கூப்பிட்டாருன்னா போக சொல்லு அவரை, வேற வேற தொல்லை பிடிச்ச மனுஷன், அது திட்டி விட்டுட்டான். மூணாவது ஓடி வந்தான், ஏ பாபு உங்க அக்கா வந்திருக்கா உன்னை கூப்பிட்டாரு அப்படின்னா. உடனே அது சொல்றான், அவ என்ன கூப்பிடுறதா, அவளே சாப்பிட்டு சாப்பிட்டு குந்தாணி மாதிரி வீட்டில் இருக்க அவ என்ன கூப்பிடுறதா, அதுக்கு திட்டி விட்டுட்டான். இப்படி யாரு கூப்பிட்டாலும் வரமாட்டேன்ட்டான். கடைசியில் அந்த பையன் ஓடி வந்தான், ஏ பாபு ஏத்த விட்டு ஆண்டி கூப்பிடுறாங்க. இப்ப எஞ்சி போறான் ஐயா, ஏத்து வீட்டு ஆண்டி சூப்பர் மகா ஒன்று இருக்கா பத்திலா, ஏ இப்ப ஏத்து விட்டு ஆண்டி கூப்பிட்டா எந்திரிச்சு போவான். பெத்த தாயத்தப்ப கூட நினைச்சு முடிக்கு காது கேட்க முடியுது, அப்படிதானே? ஆமா. அன்னைக்கு பாத்தீங்கன்னா வீட்டுல இந்த டிவியை வச்ச கண் வாங்காமலே டிவியை பார்த்துட்டு இருப்பான். பெத்த தாய் சமையல் கட்டில் கிடந்துட்டு, ஏ பக்கத்துல உப்பு வாங்கிட்டு, குழம்புக்கு உப்போட உப்பு இல்லை, அந்த அம்மா சமையல் கட்டுறது ஏன் உப்பு வாங்கிட்டு வா, ஏன் உப்பு வாங்கிட்டு வா, ஐயா மூணு தடவை கத்தியாச்சு காது கேட்கல ஐயா. அந்த அம்மா சூடான கரண்டியை கிட்ட வந்து அறிவு கட்ட கழுத தெண்டம் தெண்டம் திட்டின உடனே எட்டி பாக்கா, பெத்த தாய் முகத்தை பார்த்தோன்னே மூன்று கோபத்துல முகத்தை வெட்டிட்டு, ஐயா பக்கத்துல போய் உப்பு வேண்ட போல சீனியை வாங்கி கொண்டு கொடுக்க ஐயா. எது உப்பு எது சீனி அடிச்சல தெரியல. ஒரு பிள்ளைக்கு பாருங்க, கல்யாணத்துக்கு மூடி கல்யாணத்துக்கு முன்னாலே சமையலே தெரியாது, அவளையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. கல்யாணம் முடிஞ்சு ஒரு மாசம் விருந்து வீட்டுக்கு போய் மறுபடியும் போய் சிக்கன் மட்டன் சாப்பிட்டுட்டு இப்ப வீட்டுல வந்து உட்கார்ந்துருக்கிறா. மாமியார் எங்க வந்து மருமகளே சொன்னேன், தோத்திரம் மாமி உன் தோத்திரத்தை அங்க வை, நீ நாளைக்கு நீ பருப்பு குழம்பு வைக்கணும். பருப்பு குழம்பா நான் என்னைக்கு ஏன் பருப்பு குழம்பு வச்சுட்டு ஐயா வீட்டுல அம்மாட்ட போன் பண்ணி உமனா கேட்டாச்சு. ஐயா மறுநாளைக்கு பாத்திரத்தை வச்சா தண்ணியை ஊத்தியாச்சு, ஏ பட்டாணி பருப்பு முழுசா தட்டியாச்சு, ஏ கத்திரிக்காய் மிளகா பீன்ஸ் உள்ள முத்தும் புத்தம் போட்டாச்சு. இப்ப குழம்பு அப்படியே கொதிச்சிட்டு இருக்கு பாருங்க. எங்க அம்மா நேத்து என்னமோ வெள்ளி அள்ளி போட்டாலும் சொல்லி ஆக உப்பு அள்ளி ஓட போல சீனியை அள்ளி போட்டு மாமியாவை சாப்பிடாம ஆகிட்டா. மாமியார் எங்க இருந்து வந்தா, இன்னைக்கு ஒரு நாள் உனக்கு மன்னிப்பு, நீ நாளைக்கு ஒழுங்கா பருப்பு குழம்பெல்லாம் கொண்டு அறுத்துரும் அப்படின்ட்டா. இருக்கிறதே குதிரைவால் கொண்டு அந்த கொண்டையும் பேர் சரி மாமி அப்படின்ட்டா. ஐயா மறுநாளைக்கு பாத்திரத்தை வச்சாச்சு, தண்ணியை ஊத்தியாச்சு, ஏ பட்டாணி பருப்பு தட்டியாச்சு, கத்திரிக்காய் மிளகா பீன்ஸ் எல்லாம் உள்ள போட்டாச்சு.
நேத்து சீனி போட்டதுக்கு மாமி ஆச்சு விட்டால. அவ யோசிச்சு பார்த்தா, கல்யாணத்துக்கு முன்னால அவங்க வீட்டில் அவங்க அம்மா சமையல் பண்ணும்போது இவ பக்கத்துல அப்படியே பார்த்துட்டு இருந்தா. அங்க அந்த அம்மா குழம்புக்கு உப்பு போடுறதுக்கு முன்னால அன்னைக்கு பார்த்து என்ன ஆகி போச்சுன்னா உப்பு வந்து கட்டிக்கிட்டே உறைஞ்சு போச்சு. இந்த அம்மா என்ன நினைச்சிட்டாங்க, கட்டிக்கிட்டே தூக்கி உள்ள போட்டாங்களா. இவ யோசிச்சு பார்த்தா, ஓ இதுதான் உப்புன்னு சொல்லி அந்த பத்து பாச்சா வண்டி உள்ள போட்டு மாமியார்ட்ட எல்லாரும் க்ளோஸ் பண்ணிட்டா ஐயா. நாளைக்கு யூரியா அள்ளி போடுவா, சுண்ணாம்பு அள்ளி போடுவா, எது உப்பு எதுன்னு நினைச்சல தெரியல பாருங்க. யோசேப்பு சொன்ன உடனே எஸ் டேடி அப்படிங்க. ஆனா இன்னைக்கு தம்பிமா, தம்பி நீங்க இந்த கல்யாணம் வரைக்கும் போயிட்டு வாயான்னு சொன்னா, எப்ப எனக்கு கார் தருவியான்னு முத கேள்வி கேட்பா அப்படின்னு, கார் நோ டேடி அப்படின்றான். ஆனா யோசேப்பு எஸ் டேடின்னு சொல்லி உடனே அவனை புறப்பட்டு போகின்றான். ஆனா போற பாதையில பாதை தெரியல. இன்னைக்கு யூத்து பாதை தெரியலனா நேரு வீட்டுக்கு ஓடி, எப்பா இதுக்கு ரோடே போடலன்னு சொல்லி வீட்டுக்கு ஓடி வந்துருவான். ஆனா யோசேப்பு பார்த்தா தின்பண்டம் பலகாரம் எடுத்துக்கொண்டு அந்த அத்தான காட்டுக்குள்ள அண்ணமார தேடி அவன் புறப்பட்டு போய் கொண்டிருக்கின்றான். பலி தப்பி நான் தீரிந்தேன், பவ பலிகளை வெறுத்திடுவேன். ஆமென். பலி தப்பி நான் தீரிந்தேன், பவ பலிகளை வெறுத்திடுவேன். எங்கே என் சகோதரன் தேடி தேடி வந்தேனே, எப்படியும் தேடியே கண்டிடுவேனே. ஆமென். யோசேப்பு ஓடினான், யோசியாமல் தேடினான், வாது சூது அறியாமலே. தின்பண்ட பலகாரம் தீயவர்க்கு சுவைகாரம், தீமை தெரியாமல் ஓடினான். காடு மலை தேடி ஓடினான், அவன் கால் கடுக்க தேடி ஓடினான். ஆமென். காடு மலை தேடி ஓடினான், அவன் கால் கடுக்க தேடி ஓடினான். தகப்பனின் கட்டளை தயங்காமல் நிறைவேற்ற, தகப்பனின் கட்டளை தயங்காமல் நிறைவேற்ற தாமதமின்றியே தேடி புறப்பட்டான். ஆமென். யோசேப்பு ஓடினான், யோசியாமல் தேடினான், வாது சூது அறியாமலே. தின்பண்ட பலகாரம் தீயவர்க்கு சுவைகாரம், தீமை தெரியாமல் ஓடினான். தோத்தானுக்கு ஓடினானே, அவன் தோற்று போவானோ. ஆமென்.
சாத்தானிடம் சென்றிட்டானே அவன் சோர்ந்து போவானோ? தகப்பனின் கட்டளை தயங்காமல் நிறைவேற்ற தாமதமின்றியே தேடி புறப்பட்டான். ஆமென். யோசேப்பு ஓடினான், யோசியாமல் தேடினான், வாது சூது அறியாமலே. இன்ப பலகாரம் தீயவர்க்கு சுவைகாரம், தீமை தெரியாமல் ஓடினான்.